ஒரு ஊரில் ஒரு குடியானவன் தன் மனைவி மகனுடன் மிகவும் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தான் அவனுக்கு தன் மனைவியின் மேல் கொள்ளை பிரியம் அவளை அதிகமாக நேசித்தான் இப்படி சந்தோஷமாக இருக்கும் பொழுது அவன் மனைவியை ஒரு பாம்பு கடிக்க அவள் இறந்துவிட்டாள் இந்த நிகழ்ச்சியை அந்த மனிதனால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை அளவிற்கு அதிகமாக உருண்டு பிறண்டு அழுதான் தன் மனைவியை சுடுகாட்டிற்கு கொண்டு சென்று எரிக்க வேண்டும் என்று சொன்னதும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் மேலும் அழுதான் ஆனால் வேறு வழியில்லாமல் அவனை சமாதானப்படுத்தி சுடுகாட்டிற்கு அழைத்துச் சென்று அந்த பிணத்தை எரித்தார்கள் அவனால் தாழ முடியாமல் அங்கேயே உருண்டு பிரண்டும் கத்தி அழுதான் சரி இவன் அழுது அழுது தன்னைத்தானே சமாதானமாக்கிக் கொள்ளட்டும் என்று அவனை அங்கேயே விட்டுவிட்டு ஊர் மக்கள் சென்று விட்டார்கள் மனிதன் தன்னைத்தானே சமாதானம் செய்து கொண்டால் தான் முழு ஆறுதல் அடைந்த திருப்தி பெறுவான் அவனும் அன்று இரவெல்லாம் அந்த சுடுகாட்டில் கத்தி அழுது கொண்டிருந்தான் அவன் அழுது கொண்டிருந்த இடத்தில் ஒரு மரம் இருந்தது அதில் ஒரு அம்மா பேயும் ஒரு குட்டி பேயும் இருந்தது இந்த மனிதன் கத்தி அழுது கொண்டே இருந்ததால் அந்த குட்டி பேயு தூக்கம் வரவில்லை அதனால் அது கோபமாக தன் தாயிடம் அம்மா அந்த ஆள் அழுவதால் எனக்கு தூக்கம் வரவில்லை நீ போய் அவனை பயமுறுத்தி துரத்தி விட்டு வா அதுக்கு அம்மா பே அந்த மனிதன் இப்பொழுது அதிக கவலையில் இருக்கிறான் இந்த நேரத்தில் அவன் கவலை மட்டும்தான் அவனுக்கு பெரியதாக தெரியும் இந்த நேரத்துல நாம போய் பயமுறுத்தினாலும் அவன் பயப்பட மாட்டான் என்றது இந்த கூற்றை குட்டி பேய் ஏற்கவில்லை எவ்வளவு பெரிய மனிதனானாலும் நிச்சயம் ஒரு பேய்க்கு பயந்துதான் போவான் நான் போய் துரத்துகிறேன் என்று சொல்லிவிட்டு அவன் எதிரில் வந்து நின்று அவனை பயம் உறுத்தியது பலவித பயங்கர சத்தங்களை கொடுத்தது அங்கிருந்த மண் மற்றும் மர இலைகளை அவன் மேல் விழுமாறு செய்தது மரத்தை பயங்கரமாக உலுக்கி அவனை பயமுறுத்த பார்த்தது ஒன்றிற்கும் அவன் பயப்படவில்லை குட்டி பேய்க்கே சலிப்பு வந்து அவனை விட்டுவிட்டு திரும்பி வந்து பேசாமல் இருந்துவிட்டது இந்த குடியானவன் தன் ஊர் மக்கள் சொன்னார்கள் என்று தன் மகனை காரணம் காட்டி இன்னொரு பெண்ணை மணந்து கொண்டு புது பெண்ணுடன் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருந்தான் ஒரு நாள் வியாபாரத்திற்காக அந்த சுடுகாடு தாண்டி போக வேண்டியிருந்ததால் அப்பக்கமாக போய்க் கொண்டிருந்தான் தன் வாழ்நாளிலேதான் பார்த்த தைரியசாலி இவன்தான் என்றது அவன் தைரியசாலி கிடையாது குட்டி பேயும் உடனே அந்த குடியானவன் முன் சும்மா வந்து நின்று சிரித்தது அந்த குடியானவன் பயந்து வாய் உலறி நடுங்கிப் போய் தலை தெரிக்க போனான் அன்றைக்கு தான் முழ பலம் கொண்டு பயமுறுத்தியும் பயப்படாதவன் இன்று நான் சாதாரணமாக எதிரில் போய் நின்றதும் பயந்து ஓடியது ஏன் மனிதன் சந்தோஷமாக இருக்கும் பொழுது தனக்கு ஏதாவது துன்பம் வந்துவிடுமோ என்ற பயத்திலேயே வாழ்கிறான் அந்த நேரத்தில் ஒரு சிறிய பயத்தை கொடுத்தாலும் அவன் அதிகமாக பயந்து விடுகிறான் அதனால் மனிதன் அதிக சந்தோஷமாக இருக்கும் பொழுதுதான் அவனை மிகச் சாதாரணமாக பயங்கொள்ள வைத்துவிட முடியும் என்றதாம்